Sengadu பள்ளியின் தமிழ் இலக்கிய மன்றத்தின் சார்பாக பட்டிமன்ற நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய அம்மா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக இந்த பட்டிமன்ற நிகழ்விற்கு நடுவராக இருந்து பல பட்டிமன்ற மேடைகளை தன்னுடைய நகைச்சுவையாலும் தன்னுடைய பாடல்களாலும் மக்களை சிந்தனையையும் ஆற்றலையும் ஏற்றி திசை திருப்பி தன்னுடைய பேச்சாற்றலை வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பள்ளியினுடைய விலங்கியல் முதுகலை ஆசிரியர், பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய மழையூர் வீ. தமிழரசன் ஐயா அவர்களை இந்த நடுவராக இருந்து சிறப்பிக்குமாறு அவரையும் அன்போடு பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தன்னுடைய வாதங்களை வெளியிடக்கூடிய என் அன்பு மாணவ செல்வங்கள் ராஜஸ்ரீ 12ஆம் வகுப்பு, டி விக்னேஷ் 9ஆம் வகுப்பு, எச் நிதிஷ்குமார் 9ஆம் வகுப்பு, பி பிருத்திவிராஜ் 9ஆம் வகுப்பு மற்றும் அடுத்த அணியில் செல்வி அமிர்தவர்ஷினி, ஆர் அனுஷ்கா, பி எழிலரசன், இ சிந்துஜா ஆகிய மாணவர்களையும் இந்த நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக இந்த நிகழ்வை உடனிருந்து சிறப்பிக்குமாறு இந்த பள்ளியினுடைய அனைத்து ஆசிரியர்களையும் மாணவ செல்வங்களையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் தன்னுடைய அறிவையும் சிந்தனையும் செல்போன் பக்கம் திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த செல்போன் என்பது மாணவர்களுக்கு சிறப்பானதா அல்லது பாதிப்பை ஏற்படுத்துமா என்பதுதான் இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு. ஏற்ற தீர்ப்பு நம்முடைய நடுவர் ஐயா அவர்களிடம் இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை உங்களை அத்தனை பேரையும் வருக வருக வரவேற்று நம்முடைய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய தமிழ் இலக்கிய மன்றத்தில் வரவேற்புரையாற்றிய நமது இயற்பியல் ஆசிரியர் அவர்களுக்கும், இந்த பள்ளியின் விலங்கியல் ஆசிரியர், பல மேடைகளில் ஏறிய நடுவராக இருந்திருக்கக்கூடியவர், பேச்சில் திறமை உள்ளவர், அவரை நம் பள்ளியில் நடைபெறும் இந்த மன்றத்திற்கு நடுவராக இருப்பதற்கு வந்திருக்கிறார். அவர்களையும் இந்த மன்றத்தினை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைத்து தமிழ் ஆசிரியர்கள் அவர்களுக்கும், உடன் அவருக்கு உதவியுடன் இருந்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக நன்றியுரை ஆற்றக்கூடிய நமது தமிழ் ஆசிரியர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கருதி என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இங்கு பேச வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களையும் மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
கல்லுக்கு தெரியுமா சிலையாக போகிறோமா அல்லது படி கல்லாக போகிறோமா என்று? சொல்லுக்கு தெரியுமா பிறரை வாழ்த்த போகிறோமா அல்லது வசைபாட போகிறோமா என்று? புல்லுக்கு தெரியுமா இறைவன் மடியிலே இருக்க போகிறோமா அல்லது புழுதியிலே கிடக்க போகிறோமா என்று? மாணவர்களுக்கு தெரியுமா நாம் விண்ணை தொட போகிறோமா அல்லது இந்த மண்ணிலே இருக்க போகிறோமா என்று? பிறப்பெனப்படுவது யாதென கேட்டேன், பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதென கேட்டேன், பழகிப்பார் என்று இறைவன் சொன்னான். இறப்பெனப்படுவது யாதென கேட்டேன், இறந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறைவா, நான் இத்தனையும் அனுபவித்துதான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ எதற்கு என்று நான் இறைவனை பார்த்து கேட்டபோது அந்த இறைவன் சற்று என் அருகே வந்து அந்த அனுபவமே நான் தான் என்றான். அன்பு மாணவர்களே, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். பூமி பந்து என்ன விலை, உம் புகழை தந்து வாங்கும் விலை. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய செங்காடு அரசினர் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அம்மையார் அவர்களே, இன்றைக்கு மிக அருமையான தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலிலே நான் தமிழ் துறையை சார்ந்த அத்துணை தமிழ் ஆசிரியர் பெருமக்களை நான் மிக ஒரு மாணவர்கள் சார்பாக ஒரு மிகப்பெரிய பலத்த கரவொலியோடு அவர்களை நாம் பாராட்ட வேண்டும்.
நம் பள்ளியிலே நடக்கின்ற நிகழ்வுகளை மிக சிறப்பாக இந்த மக்களுக்கு, சமூகத்திற்கு, இந்த நாட்டிற்கு, உலகிற்கு ஒரு யூடியூப் சேனல் வழியாக ஆரம்பித்து ஒரு நல்ல மனதோடு இந்த நஞ்சு கலவாத பிஞ்சு உள்ளங்களுடைய திறமையை பாடல்களாகவும் கவிதைகளாகவும் கட்டுரைகளாகவும் ஓவியங்களாகவும் இன்றைக்கு தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழாசிரியர் மரியாதைக்குரிய TM அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பாராட்டுகளை தெரிவித்தாக வேண்டும். அரசு ஆசிரியர்கள் என்பது எதற்கும் சோடை போனவர்கள் அல்ல. தான் பெற்ற பிள்ளைகளை விட தனக்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற இந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்தி அந்த குழந்தைகளை அந்த தேர்விலே, பாடத்திலே, கல்வியிலே, ஒழுக்கத்திலே, சமூகத்திலே, கலாச்சாரத்திலே, பண்பாட்டிலே அவர்களை உயர்த்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நேரம் கருதி தன்னுடைய திறமையை, அறிவை மிக சிறப்பாக பயன்படுத்தி இந்த குழந்தைகளுக்காக இந்த ஆசிரியர் பணி என்பது அறப்பணி, அதற்கே உம்மை அர்ப்பணி என்று சொன்னது போன்று மெத்த படித்த இந்த பள்ளியில் பணிபுரிகின்ற இருபால் ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு மீண்டும் ஒரு முறை பலத்த கரவொலியோடு எழுப்பி, ஆன்றோர்களே, மிக அருமையான ஒரு தலைப்பு, இன்றைக்கு இந்த குழந்தைகளுக்கு தேவையான தலைப்பு. பட்டிமண்டபங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் தொலைக்காட்சியிலே, பல்வேறு தொலைக்காட்சிகளே, நிறைய சேனல்ல பட்டிமண்டபத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நிறைய தலைப்புகள், எந்த விசேஷமானாலும் சரி, ஒரு பொங்கல் எடுத்தா அதுக்கு பட்டிமன்றம், தீபாவளி எடுத்தா பட்டிமன்றம், மிகப்பெரிய பேச்சாளர்கள், அருமையான தலைப்பு. இன்றைய சூழலில் தொலைக்காட்சி மிக அருமையான குழந்தைகள் இரு தலைப்புகளிலும் வாதாட வந்திருக்கிறார்கள். உண்மையிலே மிக சிறந்தவர்கள். அதாவது 6ஆம் வகுப்பு தொடங்கி 12ஆம் வகுப்பு வரை ஒவ்வொருவராக அவருடைய திறமைக்கு ஏற்ப, அவருடைய நேரங்களுக்கு ஏற்ப, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது போன்று தமிழாசிரியர் இந்த குழந்தைகளை தெரிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு மேடையில் வந்து பேசுவது என்பது அவ்வளவு சாதாரணமாக கிடையாது. நீங்க உட்கார்ந்து கேட்கலாம், கற்றலின் கேட்டல் நன்று. ஆனா அந்த குழந்தைங்க செய்திகளை சேகரித்து இருப்பார்கள். செல்போனால பிரச்சனை, செல்போனால அழிஞ்சிடுறாங்க, டிவியால அழிஞ்சிடுறாங்கன்னு 4 பேர் பேச வந்திருக்கிறாங்க. அவங்க சில தகவல்களை எதிலிருந்து எடுத்திருப்பார்கள், எங்கு தேடி இருப்பார்கள், தேர்வுக்கு தேவையானவற்றை எங்கிருந்து தேடுகிறார்கள்.
ஒரு தலைப்பு கட்டுரை சொல்லிட்டாங்க, அறிஞர் அண்ணாவை பற்றி, காமராஜரை பற்றி, நேருவை பற்றி, காந்தியை பற்றி, அம்பேத்கரை பற்றி தலைப்பு கொடுத்து விட்டு பேச வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தை முதல் மதிப்பெண் பெறுகிறது, முதல் பரிசு பெறுகிறது என்று சொன்னால் அந்த குழந்தை அந்த தலைப்பை, அந்த செய்தியை எங்கிருந்து தேடுகிறது? லைப்ரரியில் போய் புத்தகத்தை பார்க்க முடியுமா? அண்ணாவை பற்றி 500 பக்கம் இருக்கும். ஆனா மொபைல் எடுத்து தட்டின உடனே அறிஞர் அண்ணா அப்படின்னு உடனே அப்படியே தலைப்புகள் அப்படியே கொட்டேஷன் மூலமா வரும் இல்லையா? அவருடைய கோட்ஸ் என்னென்ன இருக்கோ அதை சொல்ல பாருங்க. அதை அவர்கள் முயற்சி செய்து பயிற்சி செய்து தேடி அதுக்குன்னு அருமையான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மெனக்கிட்டு இந்த செய்திகளை எல்லாம் சொல்லுகின்ற போது இந்த குழந்தைகள் தெரிந்து கொள்ளுகிறார்கள். ஒருபுறம் இது கெடுதல் அப்படி என்று சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை அதனால் நாங்கள் பயன் அடைகிறோம் என்று மிக அற்புதமாக பேசுவதற்காக இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பங்கேற்பாளர்கள் பயனுள்ளதே பயனற்றதே மிக அருமையான தலைப்பு. செல்போன்கள், ஊடகங்கள், தொலைக்காட்சி பயனுள்ளதாக இருக்கிறது, எங்களுக்கு நன்மையை தருகிறது என்று பேசுவதற்காக அந்த பேச்சாளர்களை நான் அறிமுகப்படுத்துகிறேன்.
கண்ணா.
ராஜஸ்ரீ 12ஆம் வகுப்பை சார்ந்தவர் ராஜஸ்ரீ அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலியோடு. அடுத்ததாக டி விக்னேஷ் அவரை நான் அறிமுகப்படுத்துகிறேன் உங்களிடையே. டி அடுத்ததாக எச் நிதிஷ்குமார் 9ஆம் வகுப்பை சார்ந்த மாணவன் அதே தலைப்பிலே பேசுகிறான். அடுத்ததாக பி பிருத்திவிராஜ் 9ஆம் வகுப்பை சார்ந்த மாணவன். இல்லை இல்லை செல்போன்கள் பயனற்றது, எங்களுடைய என்னை போன்ற மாணவர்கள் சமுதாயம் வீட்டிலே பிரச்சனைகள் இல்லையா, சில போதைப் பொருள்களுக்கு அடிமையாதல், கொலை கொள்ளை திருடு, கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் கெடுகிறது என்று சொல்வதற்கு மிக அருமையான பேச்சாளர்கள் 11ஆம் வகுப்பு கணித பிரிவை சார்ந்த செல்வி அமிர்தவர்ஷினியை உங்களிடத்திலே நான் அறிமுகம் செய்கிறேன். அதே அணியிலே ஆர் அனுஷ்கா 10ஆம் வகுப்பு சார்ந்த மாணவி பேசுகிறார். 9ஆம் வகுப்பை சார்ந்த பி எழிலன் அவர்கள் அதே தலைப்பிலே பேசுகிறார். இ சிந்துஜா 9ஆம் வகுப்பை சார்ந்த அந்த குழந்தை தலைப்பிலே பேசுகிறது. அருமையா சொல்றாங்களே, இன்னைக்கு சினிமா ரொம்ப ரொம்ப கெடுதலா இருக்குது. நல்லா தான் இருந்தது எங்களுடைய நாகரிகம், ஆனால் இன்றைக்கு சினிமா தொலைக்காட்சியும் இந்த செல்போன்களும் பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறது. ஆனா அது போன்று நம்முடைய பழைய வாழ்க்கையை நம்ம வாழ முடியுமா? சொன்னாங்க, ஒரு நாட்டு கிராம வரிகள் ஒண்ணு சொன்னாங்க. ஆனா அந்த வாழ்க்கையை இப்போ வாழ முடியுமா நம்ம நினைச்சு பார்க்கணும். காலத்துக்கு ஏற்றார் போல் நாம் மாறிக்கொள்ள வேண்டும். பழைய வரிகள் சொன்னார்களே, அந்த கிராமத்திலே கவிதை வரிகள் போட்டார்கள். நாடு சும்மா கிடந்தாலும் கெடுக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். காலையில எழுந்திருச்சு கலப்ப மாட்டை ஓட்டிக்கிட்டு காடு வயல் போனதெல்லாம் காலையில எழுந்திருச்சு கலப்ப மாட்டை ஓட்டிக்கிட்டு காடு வயல் போனதெல்லாம் அப்போ. இப்போ காலையில எழுந்திருச்சு காப்பி தண்ணி குடிச்சு புட்டு கட்சி பேசி பேசுறாங்க இப்போ. இப்போ காலையில எழுந்திருச்சு காப்பி தண்ணி குடிச்சு புட்டு கட்சி பேசி பேசுறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். உண்ணுவது மண்ணு சட்டி, உறங்குவது தென்னந்தட்டி, விதவிதமா இருந்ததெல்லாம் அப்போ. உண்ணுவது மண்ணு சட்டி, உறங்குவது தென்னந்தட்டி, விதவிதமா இருந்ததெல்லாம் அப்போ. இப்போ உண்ணுவது பிரியாணி, உறங்குவது தலையாணி, விதவிதமா மாறி போச்சு இப்போ. இப்போ உண்ணுவது பிரியாணி, உறங்குவது தலையாணி, விதவிதமா மாறி போச்சு இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், சினிமா நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். அருமை சொன்னாங்களே அந்த காலத்துல. ஆனால் ஒரு தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று சொல்லுவார்கள். அப்படி குழந்தைகள் சரியாக இருக்க வேண்டும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. நான் ஆராரோ என்று தாளாட்ட, இன்னும் யார் யாரோ வந்து சீராட்ட. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. நல்ல பண்பு தவறிய பிள்ளைகள் பெற்றவர் பேர் சொல்லி வாழ்வதில்லை, பேர் சொல்லி வாழ்வதில்லை. இந்த பச்சை கிளிக்கோரு செவ்வந்தி பூவினில் தொட்டிலை கட்டி வைத்தேன், அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாளாட்ட, இன்னும் யார் யாரோ வந்து சீராட்ட. எங்க இருக்கிறது பாரு இல்லையா? எல்லா குழந்தைகளும் பிறக்கிறாங்க, நாம சொல்லி கொடுக்கிறோம். அந்த குழந்தை வரும்போது வாங்க உட்காருங்கன்னு சொல்லி கொடுத்தா அந்த குழந்தை கத்துக்குது. குழந்தைகள் எதிர்காலத்தில் இன்றைக்கு மேடையில் இருப்பது இன்னும் இதே தொடர்ந்து போட்டிகளில் கலந்து கொண்டால் இன்னொரு 10 ஆண்டுகளிலே தமிழகம் போற்றுகின்ற அளவிற்கு சிறந்த பேச்சாளர்களாக வர வேண்டும் என்று தலைமையாசிரியர் தலைமையிலே, ஆசிரியர்கள் தலைமையிலே அவர்களை மீண்டும் பாராட்டி, இப்பொழுது தொலைக்காட்சி கைபேசி பயனுள்ளதே என்பதற்கு உங்களுடைய பலத்த கரவொலியோடு ராஜஸ்ரீ அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஆமா,
இன்றைய சூழலில் தொலைக்காட்சி மற்றும் கைபேசி தீமையே என்று தவறாக எண்ணி வந்திருக்கும் எதிரணி அவர்களுக்கும், இல்லை இல்லை நன்மைதான் தருகிறது என்று பேச வந்திருக்கும் எங்கள் அணியாருக்கும், நல்ல தீர்ப்பை வழங்க வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்
நான் எப்படி நல்ல தீர்ப்பு வழங்கணும் உனக்கு தெரியும். சரி பேசுங்க.
முதலில் தொலைக்காட்சியின் நன்மைகளை பற்றி பார்த்து விடலாம். உலகில் காணப்படும் பொழுதுபோக்கு சாதனங்களில் முதன்மையாக தோன்றுவதே தொலைக்காட்சியாகும். எந்த வீட்டிலும் தொலைக்காட்சி இல்லாமல் இல்லவில்லை. அனைத்து வீட்டிலும் தொலைக்காட்சி இருக்கிறது. நமது பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்கள் அனைவரும் அவர்களது பொழுதுபோக்கை எப்படி கழிக்கிறார்கள்? தொலைக்காட்சி மூலமாக தான் கழிக்கிறார்கள்.
அருமையா சொல்றேன். அருமை அருமை அருமை.
அதாவது நாம் தகவல்களை அறிந்து கொள்வதற்கும், கல்வி அறிவை அறிந்து கொள்வதற்கும், பொது அறிவை அறிந்து கொள்வதற்கும்
ம்.
KY
பல வழியில் நன்மைகளில் தொலைக்காட்சி மற்றும் கைபேசியை பயன்படுத்தி வருகிறோம்.
விட்டுரு விட்டுரு.
கைபேசியானது நாம் ஒரு இடத்தில் இருக்கும் மற்றொரு இடத்தில் இருக்கும் நமது நண்பருடனோ அல்லது உறவினர்களுடனோ தொடர்பு கொள்வதற்கு கைபேசியை பயன்படுத்துகிறோம். அவர்களிடத்தில் தகவல்களை தெரிவிப்பதற்கு முன்பெல்லாம் தபால் வழியாக தான் அனுப்புவார்கள். ஆனால் இப்பொழுது ஒரே நிமிடத்தில் கைபேசியில் அமைத்து முக்கியமான செய்திகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களது முகத்தை, வெளியூரில் இருக்கும் நமது உறவினர்களின் முகத்தை பார்த்து பேச வேண்டும் என்றால் கைபேசியில் வீடியோ கால் செய்து பண்ணி பார்த்துக் கொள்கிறோம். அதில் பாடல்கள் மற்றும் ஒளிப்படங்கள் எடுக்கவும், செய்திகள் கேட்பதற்கும், விளையாட்டு செய்திகளை கேட்பதற்கும் பயன்படுத்திக் கொள்கிறோம். இந்த நம் உலகிலும் சரி, சொந்த நாட்டிலும் சரி என்ன நடக்கிறது என்பதை கற்றுக்கொள்கிறோம். அரசியல் சூழ்நிலைகளையும் கற்றுக்கொள்கிறோம். கைபேசி மேலும் பல நன்மைகளை அளிக்கிறது. எழுத்துக்கள் மட்டுமல்லாது புகைப்படம் காண்பதற்கும் அதை வீடியோவாக எடுத்து காண்பதற்கும் கைபேசி நமக்கு உதவுகிறது. உதாரணத்திற்கெல்லாம் முன்பாக பயணம் செய்து நெடுதூரம் பேருந்து செலவு செய்து கொண்டு கால் வலியோடு சென்று வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருட்கள், காய்கறிகள் போன்ற விஷயங்களை வாங்கி வருவார்கள் அம்மாக்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் வீட்டில் இருந்து கொண்டே போனில் ஆர்டர் செய்து முன்பதிவு செய்துவிட்டு வீட்டின் வாசலில் வர வைக்கிறார்கள்.
அப்படியே ஜொமாட்டோ அப்படின்னு ஒன்று டைப் பண்ணி அனுப்புகிறான். மட்டன் பிரியாணி வந்து இந்த சிக்கன் பிரியாணி டொக் டொக்குன்னு ஆர்டர் பண்ணி உடனே சாப்பிட்றோம். எந்த காலத்துலமா இருக்கிறீங்க குறை சொல்லிக்கணும் பாரு, சொல்லுது பாரு. நவீன காலம் இப்படி இருக்குது, எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கிறது. நேரம் வந்து விரயமாகலை. அருமை.
தொலைக்காட்சி மூலமாக நமக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் வைத்தியம் குறித்த ஆலோசனைகளையும் பெறுதல் போன்ற எல்லா வயது பிரிவினர்களும் பாகுபாடின்றி நமக்கு தேவையான நன்மைகளையும் விழிப்புணர்வுகளையும் பெறுவதற்கு தொலைக்காட்சி மற்றும் கைபேசி ஓர் தளமாகவே நமக்கு அமைகிறது.
அருமை அருமை.
கை தொலைபேசியில் நன்மைகள் தான் அதிகம் இருக்கின்றன, தீமைகள் என்று எண்ணாதீர்கள். அதில் நன்மைகள் தான் நிறைய உள்ளன. கை தொலைபேசி பயன்படுத்துவோர் அதனை நல்முறையில் பயன்படுத்தி ஒரு நாகரீக சமூகமாக மாற்றுவோம் என்று கூறி நல்ல தீர்ப்பினை வழங்க கோரி நன்றி விடைபெறுகிறேன்.
அருமை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா, அன்பு ஆன்றோர்களே, அன்பு குழந்தைகளே, இந்த பொங்கல் வாழ்த்துன்னு ஒரு அட்டை வைக்கும். அதை எச்ச தடவி ஒட்டி ஸ்டாம்ப் ஒட்டி, அது பாதி ஸ்டாம்ப் ஒட்டும் ஒட்டாத இருக்கும். அதை அனுப்பி அது பொங்கல் முடிந்த பிறகு அவருக்கு போய் கிடைக்கும். அது போய் பொங்கல் முடிந்த பிறகு அந்த பொங்கல் வாழ்த்து சேரும். இப்ப எடுத்த உடனே டைப் பண்ணி இல்லையா, wish you happy Pongal, happy Christmas, happy birthday, உடனே வீடியோ காலில் பேசுறாங்க. எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது இல்லையா? அமெரிக்கா நம்ம தலைமை ஆசிரியரோட அம்மாவோட அப்பா வந்தார், ஒரே ஃபோன் பண்ணாங்க. ஃபிளைட் ஏறினார், வந்தாரு, 2 நாள் இருந்தார், திருப்பி ஃபிளைட் ஏறி போயிட்டார். காலங்கள் இப்படி இருந்து கொண்டே இருக்கிறது. அப்பாவோட பேசணுமா, முகம் பார்த்து பேசிக் கொள்கிறோம் இல்லையா? முக நூல் இருக்கிறது, ஃபேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்கிறது. ஏன் குறை சொல்றீங்களே நீங்க, இதெல்லாம் பயன்படுத்தாத இருங்களா பார்க்கலாம். என்ன அருமையாக சொன்னது இந்த கதை செய்திகளை. எனவே இன்னைக்கு ஊடகங்களே செல்போன் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது. மிக அற்புதமான செய்திகளை சொன்னது. அன்பு மாணவர்களே, ஒரு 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 செய்தியை மட்டும் சொல்லிட்டு அடுத்த குழந்தையை கூப்பிடுறேன். ஒரு ஏழ்மையான ஒரு குழந்தை அரசு பள்ளியிலே படித்தது. அதற்கு ஒரு இன்டர்வியூ வந்திருக்குது. அந்த இன்டர்வியூல செல்போன்ல மெசேஜ் வந்துடுது. பட்டன் போன் அந்த வந்து மெசேஜ் என்ன டைப் பண்ணி இருக்குதுன்னா, டேட் போட்டு அசம்பிள் அண்ணா ஆடிட்டோரியம் அப்படின்னு இருந்தது. அது உடனே பார்த்துட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்க, பஸ் ஏறி சென்னைக்கு அண்ணா ஆடிட்டோரியம் அண்ணான்னு பார்த்த உடனே அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போயிட்டான். அன்பு மாணவர்களே, நீங்கள் தெரிந்திருந்தாலும் கூட தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள், அந்த நேரத்திலே தக்க சமயத்திலே என்ன உதவி செய்தார்கள் என்று பார்க்கணும். இந்த அம்மாவும் இந்த குழந்தையும் இன்டர்வியூக்காக போயிட்டாங்க. அதுக்கு வந்து பிஎஸ்சி அக்ரி கிடைக்கணும் கோயம்புத்தூர்ல அண்ணா அரங்கம் அப்படின்னு இருக்கிற இடத்துல. ஆனா ஏதோ தவறுதலா புரிந்து சென்னைக்கு போயிட்டு அங்க போய் இறங்கி போனோம்னா காலையில 7 மணிக்கு போறாங்க, யாருமே இல்லை அங்க. 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில வாக்கிங் போயின்னுக்குறாங்க அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு. என்னம்மா ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி தெரியுது, ஒரு கிராமத்துல இருந்து வந்த மாதிரி தெரியுது, என்ன நீங்க? இல்லைங்க, ஏங்க இன்டர்வியூக்கு வந்திருக்கிறோம், இந்த ஒன்று டைப் பண்ணதுக்கான செல்போன் எடுத்து காமிக்கிறாங்க. ஆனா அண்ணா அரங்கம்னு சொல்லி இருக்கிறத கட்டி அண்ணா யூனிவர்சிட்டியில தவறுதலாக ஏதோ பதட்டத்துல நீங்க வந்துட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கே போய் ஆகணும். அதே டேட்ல அந்த இன்டர்வியூல அந்த குழந்தை அட்டன் பண்ணோம். 1200 மார்க்குக்கு 1175 மார்க் எடுத்திருக்குது.
அந்த குழந்தைக்கு அந்த படிப்பு கிடைக்கணும். ஆனா எப்படி போறது? தவறுதலா வந்துட்டாங்க. அங்கிருந்த படித்தவர்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், அன்பர்கள், நல்லவர்கள் உடனே விசாரித்து அவங்க எல்லாம் நண்பர்கள்லாம் கூடி ஒரு பணம் சேகரித்து தெரிந்தவர் மூலமாக உடனே என்ன பண்ணாங்க, பிளைட் ஏத்துனாங்க. சென்னையிலிருந்து அந்த அந்த குழந்தை நின்ன இடத்துல இருந்து கார் மூலமா ஏர்போர்ட்டுக்கு போய் ஏர்போர்ட்ல உடனே இந்த குழந்தை பாதிக்கக்கூடாது, கல்வி கெடக்கூடாது என்று இந்த செல்போனை பார்த்த உடனே டக்குன்னு ஃபோன் பண்ணி ஃப்ரெண்டுங்கெல்லாம் வர வச்சு ஏர்போர்ட்டுக்கு அனுப்பி அங்கிருந்து பிளைட் ஏறி கோயம்புத்தூர்ல இறங்குது. அங்க ஒரு நண்பருக்கு இவர் ஃபோன் பண்றாரு. அந்த குழந்தையையும் அந்த தாயையும் உடனடியாக அந்த கல்லூரிக்கு சென்று உடனே சேருகிறார்கள். அந்த படிப்பை சேர்ந்த உடனே அந்த குழந்தையோட மனது எப்படி இருக்கும்? ஒரு ஏழை குழந்தை, அரசு பள்ளியிலே நிறைய மதிப்பெண் பெற்ற குழந்தை தவறுதலாக மாறிவிட்டாலும் கூட உடனே எது உதவியாக இருந்தது என்று சொன்னால் அந்த செல்போன் உதவியாக இருந்தது. உடனுக்குடன் செய்தி அனுப்பி இந்த குழந்தை வந்துவிடும், அந்த குழந்தையினுடைய தரவரிசை பட்டியல் 10:30 மணிக்கு அந்த குழந்தை கூப்பிடுறேன்னா ஒரு அரை மணி நேரம் கால அவகாசம் கொடுங்க, அந்த குழந்தை வந்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணட்டும் என்ற வாழ்க்கையே கொடுத்திருக்குது என்று சொன்னால் அது செல்போன் தான். நல்ல கைத்தட்டலாம் நீங்க அந்த செய்திக்காக. மிக அருமையாக சொல்லி இருக்கிறார்கள். இல்லை இல்லை தலையாட்டி நோக்கானது நல்ல பேச்சாளர் அந்த அம்மா. ரொம்ப பயனற்றது, இன்னைக்கு ரொம்ப டேஞ்சரா போயிட்டு இருக்கிறது இல்லையா? இந்த ஆப்புக்கெல்லாம் ஒரு ஆப் வைக்கிறேன் என்பதற்காக அமிர்தவர்ஷினியை உங்களுடைய கரவொலியோடு அழைக்கிறேன் நான்.
தித்திக்கும் தேன்தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே, பள்ளியின் ஆணிவேராய் இருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களே, அதில் கிளைகளாய் இருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, இலைகளாய் இருக்கும் மாணவ செல்வங்களே,
அம்மா என்ன என்ன பாராட்டணும் இன்னொரு முறை சொல்லு பார்க்கலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே,
இதை கொஞ்சம் வீடியோ எடுத்து என் பொண்டாட்டி கொஞ்சம் அனுப்பான் தமிழம்மா. வீட்டில் ஒன்றும் தெரியல, நீ ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் பண்ண மாட்டேன், நீ எங்கே பேச போகிற, ஜிப்பா மாட்டிக்கிற, பட்டையை போட்டுக்கிற, என்ன அருமையாக பாராட்டணும்மா. ரொம்ப மகிழ்ச்சிம்மா. உன்னை கோடான கோடி ஒரு கைத்தட்டல் கொடுமா அமிர்தவர்ஷினி. அருமை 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 அருமை.
வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, உங்கள் அத்தனை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ஆமா
டிவியும் போனும் அளவா யூஸ் பண்ணா சரிங்க ஐயா, அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணாதானே பிரச்சனையே வருது.
அதானே கரெக்டு. எதையுமே அளவோட பயன்படுத்தினா சிறப்பு. மகிழ்ச்சி. சொல்லுங்க.
போன்லயும் டிவிலயும் நல்ல விஷயம் வருதோ இல்லையோ, கெட்ட விஷயம் கொட்டி கிடக்குது.
ஆமா
இந்த பசங்க அளவுக்கு அதிகமா டிவி பாக்குறதுனால சின்ன வயசுலயே கூன் விழுந்துருது, கிட்ட பார்வை குறைபாடு ஏற்படுது, படிப்புல கவனச்சிதறல் ஏற்படுது.
அருமை அருமை.
அது மட்டுமா, முதல்ல அம்மா எல்லாம் நிலாவை காமிச்சு சோறு ஊட்டினாங்க.
ம்
இப்ப இருக்கிற அம்மா எல்லாம் இன்ஸ்டாவை காமிச்சு தான் சோறு ஊட்டுறாங்க.
அடாடா அருமை. கை தட்டலாமே. அருமை, அருமையான செய்தி. Super super.
பசங்க பரீட்சைக்கு முன்னாடி டெக்ஸ்ட் புக்கை பாக்குறாங்களோ இல்லையோ, பேஸ்புக்கை பாக்குற மறக்கிறதே கிடையாது.
ம் ஆமா ஆமா. பல்லு வளர்க்குறாங்களோ இல்லையோ, செல்லை முதல்ல எடுத்த உடனே தடவுறாங்க. ம்
அது மட்டுமா, இப்ப இருக்கிற பசங்க எல்லாம் ரீல்ஸ் ரியல் லைஃபையே மிஸ் பண்றாங்க ஐயா.
அருமை அருமை. அம்மாடி ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணன் பேர பையன் ஒரு 5 வயசு இருக்கும் ஏஜ் டீச்சர். நான் டிவி பார்த்துன்னு இருந்தேன், அவனும் என் பக்கத்தில் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தான். ஒரு விளம்பரம் ஒன்று வந்துச்சு, அது பிடிக்காத விளம்பரம். சரி, இந்த குழந்தைய திசை திருப்பிட்டோம் அப்படின்ட்டு குட்டி குட்டிட்டே கண்ணை மூடு அப்படின்னு சொன்னேன். அவன் குடுக்குட்டு உடனே ஏன் கண்ணை மூட்டான்? அவன் பார்க்க கூடாதுன்னு அவன் கண்ணை மூடுறான்னு சொன்னான். இப்படி ஒரு ஆபாச படங்கள். அருமை அருமை, சொல்லுங்க.
அது மட்டுமா, பல பேர் ஆன்லைன் சூதாட்டத்திற்கும் ஃப்ரீ ஃபயருக்கும் அடிமையாகி அவங்களோட பணத்தையும் உடல் நலத்தையும் தான் இழக்கிறாங்க.
ஆமாம், நரம்பு தளர்ச்சி, கண் கேன்சர் வருதுங்க. இரவில் போர்வைக்குள் எரியும் செல்போன் வெளிச்சத்தில், அன்பு குழந்தைகளை கேட்கணும், இரவில் போர்வைக்குள் எரியும் செல்போனின் வெளிச்சத்தில் சில குடும்பங்கள் இருளில் மூழ்கியே கிடக்கின்றன. பெட்ஷீட்டை போத்திக்கிறான் சார், வா சார், உள்ள கேம் விளையாண்டுக்கிறான் சார். அருமை, பேசுவோம்.
அது மட்டுமா ஐயா, அப்பா கிட்ட தப்பா கேட்டா சொல்லி தர மாட்டாரு, ஆசிரியர் கிட்ட ஆபாசமா கேட்டா அறிஞ்சிடுவாங்க. ஆனா கூகுள் 5 வயசு பையன் கேட்டாலும் சொல்லும், 50 வயசு ஆள் கேட்டாலும் சொல்லும்.
சரி, அருமை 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 அருமை, சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
நம்ம கிட்ட இருக்கிற அறிவெல்லாம் நம்ம தாயிடம் இருந்தோ தகப்பனிடம் இருந்தோ அல்லது தாய் தந்தை போன்ற ஆசிரியரிடமிருந்தோ வர வேண்டுமே தவிர எங்கேயோ இருக்கிற டப்பாவில இருந்து வரக்கூடாது. அது டப்பாவில இருந்து வரதுனாலதான் தப்பாவே வருது.
டப்பா தப்பா, சூப்பர், கை தட்டலாம். அருமை அருமை அருமை,
போர்வைக்குள் எரியும் செல்போனின் வெளிச்சத்தில் இன்னும் பல குடும்பங்கள் இருளில் மூழ்கியே கிடக்கின்றன என்று கூறி இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
அற்புதம்.